ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உடுமலைப்பேட்டை அமராவதி அணை பக்கத்தில் இருக்கிற முதலை பண்ணை அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இவ்வளோ வருஷம் கழிச்சு ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதுவே ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. இங்கே முதலைகளை வந்து இவ்வளோ க்ளோஸில் அதோட ஆக்டிவிட்டீஸோடு பார்க்குறது வந்து இங்கே பாருங்கள் நீந்திகிட்ருக்கு. அந்த ஆக்டிவிட்டீஸோடு பார்க்குறது வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. அசையாமல் அப்படியே ஒரு கல் மாதிரி படுத்திருந்தது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. இந்த முதலை பண்ணை பற்றி இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, 76, 75 அந்த காலகட்டங்களில் வந்து இந்த முதலை இனம் வந்து வேட்டையாடப்பட்டு அதோட இனம் வந்து குறைஞ்சிட்டே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சதுப்பு நில முதலைகளை வந்து, அதை மக்கர் குரோக்கடைன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி முதலைகள் இனம் அழியாமல் பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஃபார்மெல்லாம் ஏற்படுத்தி அங்கங்கே பாதுகாப்பாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த எக்கோ ஷாப் அப்படிங்கிறது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நடத்திட்டுருக்காங்க. அங்கே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கும். அதேமாதிரி பார்க்கிங் பார்த்திங்கன்னா நல்லா உட்கார வசதியோடு வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு போனாலும் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு வர மாதிரி. உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் இப்போ கோடை விடுமுறை வந்துருச்சு இல்லையா, ஒரு கூட்டிகிட்டு போனீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க அவங்க. முக்கியமாக காலை நேரம் மாலை நேரம் இதை கரெக்டாக ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயில் காலம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த முதலை அசையாமல் இருக்கிறது பாருங்கள், இதை பார்க்குறதே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீலாக இருந்தது. அதேமாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதான் நீங்கள் போகிறப்ப வந்து நல்லா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியெலாம் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து காலை வேளை இல்லை மாலை வேளை ப்ரிஃபர் பண்ணுங்கள். வெயில் டைமில் போனீங்கன்னா சம்மர் சீசன் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு சம்மர் கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபாரஸ்ட்டு வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம இந்த ஃபாரஸ்ட்டு அனிமல்ஸு இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படி பாதுகாப்பாக கடத்திட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நம்ம நேச்சர் சொசைட்டி ஆஃப் திருப்பூர் வந்து நம்ம ஜாயின் பண்ணி உள்ள போயிட்டு அவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு அந்த ட்ரெக்கிங்லேயே ஜாயின் பண்ணிட்டு அப்படியே கூட போயிட்டுருந்தோம். அப்படியே என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அப்படியே ஃபர்தராக பார்க்கலாம் வாங்க. இந்த முதலை பண்ணைக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமராவதி டேம் பக்கத்தில் அமராவதி பூங்கா இருக்குது. இப்படி ஒரு பராமரிப்பு இல்லாத பூங்காவை நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் பொதுவாக போனீங்க அப்படி வைகை டேம் ஆகட்டும், இல்லை ஆலியார் டேமு, இல்லை உங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்ச எங்கே டேமுக்கு போனீங்கன்னாலும் அங்கே ஒரு பூங்கா வந்து அருமையாக பராமரிப்பாங்க. ஆனால் இந்த அமராவதி அணை பூங்கா மாதிரி எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாது. அதை கொஞ்சம் அரசாங்கம் முன்னெடுத்து அதை பராமரித்தாங்க அப்படின்னா வந்து அது மூலமாக அங்கே இருக்கிற அந்த தோட்டக்கலையில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானமாக அமையும் அப்படிங்கிறது வந்து எங்களோட தாழ்வான கருத்து. அந்த பார்க்கை மெயின்டைன் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கேஸ்ல இறுகி ஒரு பாறையான ஒரு வடிவமாகி, ஒரு உருண்டையான வடிவமாகி, அதுக்கப்புறம் அந்த மழை பெஞ்சதுல பள்ளமா இருக்கிற இடத்துல தண்ணி தேங்கி கடலா மாறிச்சு, உயரமா இருக்கிற இடத்துல மலையா மாறிச்சு. ஆனா எந்த உயிருமே இல்லை. பூமி தோன்றுனதுல இருந்து இதை உயிர் இருக்கான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. அப்புறம் எப்போ பூமி தோன்றுச்சு? அப்படி Time, forest department has taken such an initiative. அதனால உண்மையிலேயே அவங்க மிகச்சிறந்த பார்வை. இது வந்து தொடர்ந்து இது நடக்கணும். இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் இல்லாம தொடர்ந்து வந்து மக்கள்கிட்ட, இளைஞர்கள்ட்ட, சார் சொன்னார் இல்லையா, அது மாதிரி அடுத்த தலைமுறை வந்து உங்க கையில தான் இருக்கு இல்லையா? ஃபியூச்சரே உங்க கையில, இளைஞர்கள் கையில, குழந்தைகள் கையில தான் இருக்கு. நீங்க இதெல்லாம் நல்லா உணர்ந்துக்கிட்டு நீங்க வந்து ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது, சார் மாதிரி ஒரு ஆபீசரா வரும்போது, இவங்க மாதிரி ஒரு ஆபீசர்ஸா வரும்போது, இல்ல நீங்க வரும்போது நல்ல வன பாதுகாப்பு சட்டத்தை போடணும். ஏன்னா 1972ல போடப்பட்ட வன பாதுகாப்பு சட்டம் தான் இன்னைக்கும் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுல
இந்த ஃபாரஸ்ட்குள்ளே அப்படியே ட்ரெக்கிங் போகிறப்ப வந்து மாணவர்களுக்கு வந்து பறவைகளோட சத்தம், அந்த சத்தங்களை வச்சு பறவைகள் எப்படி அடையாளம் காண்றது, அந்த மாதிரி வந்து எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுத்துட்டு போச்சு. ஃபயர் சேஃப்டியை பற்றி முக்கியமாக வந்து ஃபாரஸ்ட் ஃபயர் எப்படி தடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு முக்கியமான அவேர்னஸாக கொடுக்கப்பட்டது. இப்போ மாணவர்களை கூட்டிகிட்டு வர வழியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபயர் சேஃப்டி லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாரஸ்ட்டில் ஒரு ஃபயர் உண்டாச்சுன்னா அந்த கேப் லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியெல்லாம் வெட்டி விட்டுருப்பாங்க. அந்த கேப்லேருந்து அடுத்த பகுதிக்கு ஃபயர் வந்து போகாமல் பார்த்துக்குவாங்க. ஸோ நம்மளும் வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும், இந்த வனத்தையும் வன உயிரினங்களையும் வந்து அடுத்த தலைமுறைக்கு அப்படியே பத்திரமா ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னு. Okay, thank you.